வளர்த்தி எப்போ கல்யாணம் கட்டணும் எனக்கு நிம்மதி இல்லை.
எனக்கு படத்தை விட எனக்கு நாடகம் தான் பிடிக்கும்.
நாடகத்தால பாருங்க, சோறும் இல்லை கறியும் இல்லை, வெறும் தண்ணி பண்ணி குடிக்க வேண்டிய கட்டமாக இருக்குடாப்பா. நானே கவலையில் இருக்கேன். உனக்கு நல்லா முத்தி தோல் ரெடியா இருக்கு உங்க அம்மாட்ட போகிறதுக்கா?
கொஞ்சம் குத்தப்புறான் குத்தப்புறான் சாந்தி குத்தப்புறான்.
ஓ சாந்தி அப்போ ஐயோ குத்தி போட்டுதாப்பா அந்த பிள்ளைக்கு.
அப்போ
அப்போ அப்போ
பில்ல போட்டு குத்துறான். அப்போ மச்சான் நேற்று சீரியல் பார்த்துருக்கீங்களா?
ஓ மச்சான்,
கரண்ட் வைத்து இது எப்படி போச்சுன்னு தெரியாது உனக்கு. அதை பார்க்காம இருக்க எனக்கு நித்திரையும் வரையில் இரவுல.
எனக்கும் அப்படிதான். அதை பார்க்கணும் பார்க்கணுன்ற மாதிரி தான் இருக்கும். உனக்கு என்ன நாடகம் பிடிக்கும்?
கடைசி காட்டம் இன்ட்ரெஸ்ட் காட்டம் போகக்குள்ள வந்து சரி கரண்ட் வைத்து இப்போ இன்றைக்கு போடுவானேன்னு தெரியான்ற பதட்டத்தில் இருக்கேன்டா.
ஓ ஆமாம், என்னண்டு தெரியாம இருக்கு. இப்போ கரண்டும் வரலை.
பாய் செம்பருத்தி நாடகம் பார்த்துருந்தேன் ரெண்டு
அதான் சொல். ஓ எனக்கும் செம்பருத்தி என்றா நிறைய பிடிக்கும்.
பிடிக்கும். ஏன்னா நானும் பார்க்குறேன் தொடர்ந்து ஒரு இதுவும் மிஸ் பண்ண மாட்டேன்.
ம்
சி எனக்கு இப்போ அந்த அவன் வில்லன் வந்து அடிக்க போகக்குள்ளே ரெண்டு கரண்ட்டு அடிச்சானோ அடிக்கலையோ ஒன்றும் முழங்குது எனக்கு.
ஓ எனக்கும் ஒரு ஒரு வசந்த அந்த இதெல்லாம் பிடிக்கும். படம் எல்லாம் எல்லாம் பிடிக்கும்.
அது 7:30 போகிறோம்.
அது இல்லை, அது படத்துல.
ஆ படத்துலையோ?
ஓமா.
ஆ நான் என்னன்னு சொன்னா 6:30க்கு போகிறேன் சீரியல் பார்த்துட்டு 7:30க்கு போகிற வள்ளி நாடகம் பார்ப்பேன்.
ம்
வள்ளி நாடகம் பார்த்து முடிய வள்ளி முடிய அண்ணா நாடகம் பார்ப்பேன்.
ஓ வள்ளி நாடகம் என்ன? ஓ
எல்லா நாடகம் பார்த்து முடிஞ்சு வர இரவு 12 மணியாக போயிட்டு இவர் தெரியாத அவங்க இவர் வந்து வேலைக்கு போயிட்டு வந்து பார்ப்பாரு.
ம் ம்
நான் சும்மா நடக்கிற மாதிரி படுக்கிறேன் இல்லையோ. அவர் படுத்த உடனே அவர் டக்குன்னு ஓடி வந்து கோழிக்கு இருந்து டிவியை போட்டு பார்த்துட்டு இனி என்ன நாடகம் பார்த்து
நான் வள்ளி நாடகம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்குமோ?
ஓ ஓ ஆதி பார்வதி நாடகம்டா பிடிக்கும்.
எனக்கும் பிடிக்கும். நானும் பார்க்குறேன் நான் ஃபுல்லாக. ஆ செம்பருத்தி செம்பருத்தி.
ஓ
ஆ இன்றைக்கு 7 மணிக்கு போடுவான்டா பாய்.
ஓ
நான் எத்தனை மணி? 6:30 ஆகுது. சீரியல் நான் பார்க்க போகிறேன். இப்போ டிவியை போடணும். டிவியை போட்டு கொந்து நான் இடிக்கிறான்டே ஃபுல்லாக விளம்பரம் போனாலும் எனக்கு அது என்ன சரியான அது என்ன ஒரு 5 நிமிஷம் விளம்பரத்தை போட்டுட்டு 6 நிமிஷத்துக்கு இதை போடுவானுன்றா பாய்.
ஓ அது அரியண்டம் பாரு. எனக்கு அது உண்மையில் அரியண்டம் பாரு. ஓ என்னப்பா வரையிலே வரையிலே என்றது.
நாடகத்தை விட விளம்பரத்துக்கு கூட நிமிஷம் எடுக்கானே.
ஓ
அது இங்கே துள்ளிங்கான கட்டம் போய் திரிக்கக்குள்ள அவனுக்கு தாலி கட்ட போகக்குள்ளே நிப்பாட்டுவானு, தொடரும் மண்ணு ஓடுவானு.
ஓ அப்படி நிப்பாட்டு தொடரோண்டு ஓடுவோம்.
திருப்பி அவன் பைத்து கட்ட போகக்குள்ளே தொடரும் மண்ணு போடுவானு.
ஓமா.
இப்போ அடுத்தடுத்த கட்டத்தை போகக்குள்ள எனக்கு வந்து அந்த இதில் பார்க்கும்போது இது ஆகி நான் இப்போ சீரியல் பார்க்க டைம் பெய்யுது, நான் பார்க்க போகிறேன்.
ஓ ஆ
சரி இதையே மாறுங்க, நாடகம் தொடங்கிறேன்.
எங்கே போகிறா?
நாடகம் பார்க்க போகிறாங்க.
ஐயோ
எந்த நாடகம் பார்க்க போறா? அவள் தான் வேலை இல்லை வட்டி இல்லாததுனால உனக்கு பக்கத்து வீட்டுக்காரன் உங்களுக்கு என்ன அலுவலம் உங்களுக்கு இங்கே
என்ன எனக்கு அந்த நாடகத்தை பார்த்தா இருக்கே இல்லாது. அதை நாங்களும் அந்த கதையில கதை திரிக்கிறோம், நடந்து திரிகிறோம்.
இருக்கலாடி நடந்து பிரிங்களன். இவளொருத்தி எப்போ கல்யாணம் கட்டணும் எனக்கு நிம்மதி இல்லை.
நாடகத்துல நாங்கள் அடிமையாயிட்டோம்.
எப்போ பார்த்தாலும் டிவியோட கால்ச்சி. அப்பா இவ்வளோ எனக்கு முடியல எனக்கு.
வள்ளி நாடகம் தொடங்கிறீங்க, நான் கொஞ்சம் பார்த்து வாரேன்.
ஆ தொடங்கிருக்கு
வழிநாடந்தவங்க பையா
ஓ வேலை இருக்கு.
வள்ளி
இப்போ நீ வேலை எடுத்து கொஞ்சம் இரு, சொல்கிற காய கேடு.
சோறு அந்த அரிக்கு மேலே போட்டு வச்சுக்கேன், எடுத்து சாப்பிடுவோம்.
அரிக்கு.
அக்கா இங்கே இவ்வளோ விஷயத்தை கேளுங்க கொஞ்சம்.
ஓமா,
ஒரு பொம்பளை புள்ள நம்ம இல்லை டிவி வந்து பார்க்க தேவையில்லை நமக்கு, விளங்கிட்டா? அவனை சீரியக்காரன் நடிப்பானே தான். அதனால இவளுக்கு புத்தி இல்லையா அவளோட மண்டைக்குள்ள அவளுக்கு?
மச்சால் அது சொல்கிறேன், உண்டை காதில் எடுக்கா மச்சால்.
நான் எனக்கும் அதுதானே நாடகம் பார்க்காட்டி எனக்கு சோறு ரங்காது.
நீங்களாம் திருந்த மாட்டே, நீங்களாம் திருந்த மாட்டே. நான் செஞ்சு சொல்லுங்க, நான் போகிறேன்.
இந்த அரிக்கு மேலே சோறு போட்டு வச்சுக்கேன், எடுத்து சாப்பிட்டா நான் நாடகத்தை பார்த்து வாரேன்.
ஆ அடிக்க வைக்க நல்லா சுடதில் வைக்கல.
சுடவில வைக்காது
சுலகில் வைக்கல, அடுத்த வாரம் பரலாம் வைக்கிறேன்.
வரல. படத்துல என்னென்ன படம் பிடிக்கும் உங்களுக்கு?
எனக்கு படத்தை விட எனக்கு நாடகம் தான் பிடிக்கும்.
இன்ட்ரெஸ்ட்டு.
இந்த நாடகம் போட போகிறான் போகலாம் கிடக்கு.
ஆ ஓமா.
ரிமோட்டை மாற்றுவோம்.
ஓ ஐயோ தொடங்கிட்டு நல்ல நாடகம்.
ஆ தொடங்கிட்டு தொடங்கிட்டு தொடங்கிட்டுடா போய்.
ஐயோ விளம்பரம் போய் கொண்டு போகுது.
சி, அது இப்போ தொடங்கினா அதுக்குள்ள விளம்பரத்தை போடுதானே.
இப்போ அதுக்கு அது அப்படித்தான் விளம்பரம் போய் கொண்டு போகுது.
சி, ஆனால் இந்த விளம்பரத்தை பாருங்களேன், எத்தனை விளம்பரம். சி,
ம்
ஆ தொடரும், தொடங்கிது தொடங்கிது.
தொடரும்.
ஆ கல்யாணம் கட்ட போகிறானோ?
அது கட்டுமானம் கொண்டு ஓடுதான் கல்யாணம் கட்டதான் உங்களோட திருமணம்.
கல்யாணம் லவ் ஸ்டோரியா? ஓண்டா பாய், கல்யாணம் நடக்க போகுது. சி, கல்யாணம் தாலி கட்ட போகிறதுக்கு முடிச்சு விடுதான்.
சரி அதுக்கு
அம்மா, மோ, மாமி, அம்மா, ஓய் அம்மா, மாமி,
ஆ என்ன அம்பி,
அம்மா,
ஓ என்ன
நாளை
கொஞ்சம் மறைக்கா அம்பி, நல்லா ஆட்ட போகுது.
என்னம்மா ஐயோ நல்ல கட்டம் போதுமா?
எங்க பசிக்குது எனக்கு.
அது நான் போட்டு வச்சுக்கிறேம்மா. கோப்பையில் போட்டு போட்டு மூடி வச்சு போட்டு வந்திருக்கேன்.
மச்சான் சத்தம் போடா மச்சான், கட்டம் போகுது.
நான் இப்போ பள்ளிவிட்டு வந்தாலும் வாங்க போட்டு தான் கொஞ்சம்.
மூடி வச்சு போட்டு வந்தோம்மா.
என்னவா
தண்ணீரை பார்த்துக்கிட்டு மூடி வச்சு போட்டு தானே வந்தேன்.
நீ கூட சேர்ந்து நாடகத்தை நீயும் பழகிட்டா கூட சேர்ந்து.
அதில் ஒரு நல்ல கட்டத்தில் கொஞ்சம் நிற்க அதை பார்ப்போம் போட்டு.
இல்லை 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 இல்லை, வா வா வா, எலும்பு எலும்பு போவோம் வா எலும்பு.
என்னப்பா இது கடவுளே, ஒரு சொட்டு தான் முடிய போகுது.
அவ வா
கடைசி கட்டம் நல்லது அடிக்கேஸ் எல்லாம் நடக்குது.
அடிக்க அதெல்லாம் இல்லை, வா எலும்பு வா, பசிக்குது எனக்கு.
மச்சான் சத்தம் போடா, அணுகிட்டு போவோம். அங்கே பெருப்பான் கட்டம் போகுது.
இவ இவ இவரிக்கா இவ சும்மா என்ன குழப்பி கொண்டிருக்கா.
தம்பி தம்பி அங்கே போங்க தம்பி, நான் நாடகம் பார்க்க இல்லை தம்பி, உங்களோட அம்மா கொடுத்து போ தம்பி.
எலும்பு நீ எலும்புவா
நான் சொல்ல இன்ட்ரெஸ்ட் ஆகிது. போட்டு வச்ச சாப்பாடு
போட்டு வச்சேன்னு நான் சாப்பிட்றேன், எனக்கு பசிக்குது.
போட்டு அந்த வச்சிருக்கேன் மூடி ஒரு கொஞ்சம் தயாரிக்கு நாடகம் இந்த படம்
எந்த புருஷனை வேலைக்கு போயிட்டு வந்து போட்டு சாப்பிட்றான், போய் போட்டு சாப்பிடு தம்பி. மச்சான் நாடகம் பார்க்கவும்
மாமி நீங்கள் இதுக்கெல்லாம் காரணம். சும்மா அவையும் குழப்பி கொண்டு நீ ஏன் இப்போ கூப்பிட்டு எடுத்தாவ?
சீரியல் போ.
நீங்கள் ஏன் கூப்பிட்டு எடுத்த?
7 மணி நாடகம், அடுத்த நாடகம் முடிக்க போகுது.
இல்லை இல்லை அந்த கதையில் அம்மா வா, எலும்பு எலும்புங்க எலும்புங்க வாங்க.
சே, இன்றைக்கு போனேன்னா மர நித்திரையும் கொள்ள மாட்டான் நீ.
கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு பார்த்துட்டு வரேன். சாப்பாடு போட்டு வச்சு
நாடகத்தில் என்ன நடந்து என்ன நடந்தேன்னு தெரியா நித்திரை கொள்ள மாட்டான்.
என்னம்மா இப்படி கேட்குறது?
சாப்பாடு போட்டு வச்சு நான் ஒரு உள்ளம் கொஞ்சம் பார்த்துட்டு வரேன். நல்ல கட்டம் போகுதல்ல.
உங்களுக்கு இந்த இதெல்லாம் சாப்பிட்றீங்க அநியாயம் நீங்கள்.
சரி அடிக்க தொடங்க நடக்கும்.
அடி அடிக்க போகிறான் அடிக்க போகிறான் அடிக்க போகிறான்.
ஓ
எப்படி போகிறான்னு பார்த்தியோ?
உள்ளம் போட ஓக்க பாத்தியா
பார்த்தியோ வில்லனு.
அம்மா அம்மா காணும் காணும், வா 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 எலும்புங்க.
தலை ஆளு.
இங்கே பாருங்கம்மா.
இன்ட்ரெஸ்டா போகுதுடாப்பா.
ஆமா, சாப்பாடு போட்டிக்க நம்ம.
எழுமுங்க எழுமுங்க. என்ன சரி, இன்றைக்கு மட்டும்தான், நாளைக்கு பார்ப்போம்.
சரிம்மா.
பார்.
அடிச்சு போட்டான் மண்டையில.
நல்ல எப்படி ரத்தம்?
எப்படி கொஞ்சம் குத்தப்புறான் குத்தப்புறான் சாந்தி குத்தப்புறான்.
ஓ சாந்தி குடும்பம்.
அப்போ என்ன போய்
அப்போ ஐயோ குத்தி போட்டுதாப்பா அந்த பிள்ளைக்கு.
குத்துறான்ப்பா, பில்ல போட்டு குத்துறான்ப்பா, சடையில குத்துறான், தொண்டையிலெல்லாம் குத்துறான்.
அப்போ அப்போ அப்பா பார்க்கணும் இல்லப்பா. அப்போ அம்மா நல்ல அப்பா.
போய் செத்து போய் தலைப்பா. சாந்திக்கு ரத்தம் பழிதப்பா.
ஓமாப்பா, இதை பார்க்க ஒன்றும் இல்லைப்பா, ரத்தம் அடிக்கிறத.
எப்படிடப்பா மணி ரத்தம் பழிதப்பா.
அப்போ அப்போ இந்த போட்டு சாந்திக்கு குத்தி போட்டாங்கப்பா.
அப்பா அப்பா சாந்தி எது போய் தலப்பா. எப்படி எல்லாம் கதைச்சு சாந்தி எது போய் தலப்பா. சாந்தி எது போய்
என்ன எத்துற
நம்ம சாந்தி எது போய்த்தாள், சாந்தி எது போய்த்தா.
என்னங்க என்ன நடந்து? நான் நேரு தானே காய்ச்சா சாந்தியோட.
அவன் அந்த ஜாதி இல்லைங்க, நாடகத்துல வர சாந்தி வில்லன் குத்தி போட்டான்.
ஆ நாடகத்தில் வர சாந்தி எத்தனை கத்துறா பண்ணி
ஓ சாந்தி ஊத்தி போட்டான்.
ஆசை மறுவா. நானும் பயந்து போய்த்தேன். இப்போ சாந்தி ஒன்றும் இல்லை, நம்மளை எதிர் வீட்டுக்காரர் கேட்டு போய்த்தாண்டி.
அவள் இல்லை, அவளே எனக்கு பரவாயில்ல.
ஆ
நாடகத்துல வர சாந்தி எவ்வளோ எவ்வளோ டயலாக் எவ்வளோ நல்ல நடிப்பாள் அவள். அவள் செத்து போய்த்தாள். இனி அவளோட நாடக சீன் வராதுடாப்ப.
நீ அங்கே போய்த்துவான் சாப்பிட்டு
ஓ சாப்பிட்ட போகணும். எവിടെ தானே தெரியா வீடு வீடு
விட்டா சாப்பிட்டேன் போவாளோட ஆயிடுச்சு. அப்படி தாங்க கிடக்கு நிலைமை.
சாப்பிட்ட போகணும். சாந்தி பாவம் செத்து போயிட்டு.
நீ என்ன பைத்தியமா? உனக்கு லூஸ் ஆக்கிட்டான் உனக்கு.
அவள் இவ்வளோ நல்லா நடிக்க நல்ல மனுஷி.
அவளை காசு காண்டி நடிக்காள, நீ என்ன பைத்தியம்டா பாது.
அவள் இனி மறைய மாட்டாள், செத்து போயிட்டான்.
சரி சோறு என்ன வச்சப்பே
சோறு எங்க இந்த பயத்தங்காய் சுண்டி வச்சுக்க படி சாப்பிடுவோம்.
பைத்தங்க சுண்டடா.
ஓ நிறைய நாடகம் பார்த்துருந்தேன்.
மதியம் என்ன சொன்னியப்பே?
காலையில் சுண்டு நான் சுண்டல் கொஞ்சம் கிடக்கு, நான் சாப்பிட போட்டு வச்சுக்கேன்.
வேலை போய்த்து நான் களைப்பட வந்தீங்க. காலையில் ஒன்று பைத்தங்காய் சுண்டல் இருக்கேன். நீ என்ன ஒரு
நானே கவலையில் இருக்கேன். சாந்தி எது போய் நீ வேற சோறு வேற இருக்க.
சோறுன்னா போட்டு தான் அப்படி கொஞ்சம்
போய் போட்டு சாப்பிடுவோ.
நானா சோறு போடு.
நீ போய் போட்டு சாப்பிடுவோ. நான் சாந்தி ஏற்றி போய் தள்ளுற கவலையில் இருக்கேன்.
அந்த நாடகத்தில் வர சாந்தி வச்சதுக்கு எனக்கு சோறு நான் ஒரு நாள் எவ்வளோ நாசம் வருவாள்.
அவ்வளோ எவ்வளோ ஆறுதலான விஷயம் சொல்லுவாள் நாடகத்தில்.
அப்போ நீ போய் நடிக்கணும் அவங்களோட
எனக்கு விருப்பம் தான். அப்படி போகிறேன்னு தெரியா உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே எப்படி போகிறேன்னு தெரியா.
அப்படி போகிறோம் தெரியாதா?
பின்ன கதவு இருக்கேன்னு தெரியா.
உள்ளுக்குள்ளே வந்து சுற்றி ஒன்று எடுத்து அந்த டிவி இருக்கு தானே, அதில் அடிச்சு போட்டு உள்ளே போரு.
ஆ ஓ அடிச்சா போயிருவோம், போயிடுவேணும்.
ஓ
அது தெரியா இப்போ வைத்து இவ்வளோ நாளையும்
இன்றைக்கு இந்த ரேவணி வேறு இருக்கா?
படிச்சுட்டு நான் சாந்தியை போய் பார்த்து வரேன்.
ஓ ஓ
டாக்டரை டக்குன்னு கூட்டி போய் அது சாக முந்தி காப்பாற்ற காப்பாற்ற நான் ரத்தம் பழியுது, அவன் சாகல இன்னும்.
ஆ ஓ அப்படியே வைத்து அப்படியே அந்த குத்துனானே அவனையும் படிச்சு கொடுத்து விடுவா.
அவனை பொடியில கொடுத்துருவேன். ஓ ஆ
சரி உனக்கு நல்லா முத்தி தோல் ரெடியாக இரு உங்கள் அம்மாட்ட போகிறதுக்கா.
ஆ
லேய காட்டி நில்லு. சோறும் தரல ஒன்றும் தரல அப்புறம் எடுத்து கொண்டு நான் வச்சுக்க இந்த வீட்டு.
பா போட்டு போட்டு சாப்பிடுங்க. நான் சுண்டி வச்சுக்கேன் காலையில்.
காலையில் சமைச்சு சோறை வச்சுருக்கான் அவன் நாசம் போகிறான். நான் மேலே போய் தந்திக்கேன் நான் களைப்போடு என்னண்டு கூட நான் குடும்பம் நடத்துறேன்.
போய் போய் சாப்பிடு போ.
போய் சாப்பிடியா சோறு போட்டு நம்மளை சாப்பிட்றோன்னா அப்புறம் என்னத்துக்கு வரல கல்யாணம் கட்டணும். நம்ம நம்ம சமைச்சு சாப்பிடிக்கலாமே. சோறும் சமைக்கல கறியும் சமைக்கல இவ்வளவு படுற பாடு. தேத்தண்ணி கொஞ்சம் ஊற்றி குடிப்போம் வரணும். அந்த கல்யாணம் கண்ணதுக்கு அந்த நாடகம் அந்த டிவியை பேசிட்டு எப்போ உடைக்கமோ அண்டை தானே நான் நிம்மதி. நாடகத்தால் பாருங்க சோறும் இல்லை கறியும் இல்லை வெறும் தேத்தண்ணி ஒன்று குடிக்க வேண்டிய கட்டமாக இருக்குடாப்பா. நம்ம செத்து கிடந்தாலும் நம்மளை பார்க்க மாட்டாளே, நாடகத்தான் பார்ப்பாளே டிவியில. எப்படி தான் நம்மளை வாழ்க்கை வைக்கல பார்ப்போம்.
அம்மா ஒரு கோல் அடிச்சு அவங்க இது ஸ்கூல் ஃபீஸும் கட்டலைன்னு ஒரு கோல் அடிப்போம்.
தம்பி என்ன உங்க அம்மா வருவா?
ஓ இல்லை சார், கோல் எடுத்துக்கொண்டு.
டகன் டகன் டக்குன்னு கூப்பிடுங்க, டக்குன்னு கூப்பிடுங்க. எல்லா தாய்மாரும் வந்தாங்க என்ன ஒன்று எது
ஓ இருக்கா, வா வா வா, கோல் எடுக்கோ. என்னடா ஃபோன் தூக்குறா? இல்லை ரிங் போகுது.
டக்குன்னு அடிங்க, டக்குன்னு அடிங்க. தம்பி
எங்கே கிடக்கா? இல்லைடா நாளை.
உங்களுக்கு சொன்னால் உங்களுக்கு ஒரு டைமிங் இல்லை, ஒன்றும் இல்லை.
சரி, கொஞ்சம் கொஞ்சம் நேரம், கொஞ்சம் நேரம்,
கொஞ்சம் நேரம் உங்களுக்கு சரியா உங்களுக்கு வீட்டில் உங்கள் அம்மா மாதிரி சொல்லலையா நீங்கள்?
கொஞ்சம் கொஞ்சம் நேரம்.
உங்களோட அம்மா சொல்லலையா
தூக்கம் தான், தூக்கங்களா
தம்பி? உங்கள் அம்மாட்ட சொல்லலையா நீங்கள்?
சொன்னேன் சார்.
அப்போ சொன்னால் எங்கே டைம் ஆகுது? 12 மணி.
அவங்க உறுத்தி வாங்கிமா. ஹலோ, இந்த தூக்கல போல அவளை வீட்டை நான் பார்க்கணும் இருக்கா. சரி இருக்கா, வீட்டை பார்த்து வரேன்.
வீட்டை போய் எப்போ வார நீ இந்த டைமுக்குள்ளே?
ஒரு 10 நிமிஷம், 10 நிமிஷம் சார், வந்துடுவேன் நான். அம்மா உங்களுக்கு நேற்று சொன்னல அவங்ககிட்ட மீட்டிங்
ஓ என்னம்மா? ஓமா நாடகம் ஒன்றரைக்கு நான் வாரண்டம்மா இருந்தோட நாடகம் முடிக்கட்டு இருந்தம்மா.
ஒன்றை ஸ்கூல் விட்றதுக்குள்ளே அங்கே போகணுமா?
ஓ சொட்டுதாம்மா இருக்கு.
நீங்களும் மற்ற ஸ்கூல் ஃபீஸ் வேறு கட்டணும். அங்கே சேரு கொம்பி கொண்டு இருக்காரு. உங்களை போனாங்க இப்போ எத்தனை போன எடுக்க இங்கே பாருங்க.
அது நான் போன ஓரோடுதம்மா இந்த பார்க்கறதுக்காண்டியா.
என்ன வேலைம்மா இது?
ஓமான்
சரி, நீ நான் பண்ணுமா இல்லை நாடகம் பண்ணுமா உங்களுக்கு?
என்ன அதுக்கும் இதாயிட்டம்மா, மூடையை கொடுத்துட்டேன் நாடகத்தோட.
எல்லாமே அந்த அவரோட பழக்கம் தான் எல்லாமே. நீ அங்கே போனது பிறகு தான் இந்த பிரச்சனை. இல்லாட்டி ஒழுங்காக தான் இந்த ஏற்கனவே.
நேரம்மா உள்ள நாடகத்தை பார்த்து பார்த்து எனக்கு இன்ட்ரெஸ்டாக போயிட்டுமா.
என்னவா அவர் இப்போ ஏசுவா இருப்ப.
வருவோம் வருவோம்.
உடனே நேற்று படித்து படிச்சு சொன்னான் தானே 12 மணிக்கெல்லாம் மீட்டிங் இருக்கு, ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுமெண்டு. ஒருக்கா வந்து போய்க்கலாம் தானே. நீ இங்கே காலையில் சாப்பிடவே இல்லை நான் இன்னும்.
ஆமாம், வருவோம்.
காலையிலையும் சாப்பிடல, மதியம் சாப்பிடல.
இந்த சாப்பாடெல்லாம் போட்டு வைத்தாம்மா, எல்லாம் போட்டு வைத்தான் நான் வந்தேன்.
ஏதாச்சும் ரெடி பண்ணி தந்தேன். அங்கே உண்டே எங்கே ஆனல.
இது நான் போட்டு வச்சேன். கொஞ்சம் தான் இருக்கு. பார்த்தா போவோம்.
நேற்றும் கூட அப்படித்தான், நேற்றும் கூட அப்படித்தான். நேற்று பின்னேரம் சாப்பாடே இல்லை. நைட்டு ஏதோ தேத்தனியம் பண்ணி தந்தீங்க. நாடகம் நாடகம் மட்டும் அப்படியே போகிறீங்க. உங்களோட ஃபோனுங்க இப்போ பெஸ்ட்டு, உங்களோட ஃபோனுங்க
போனாங்க வச்சு விட்டான் கேட்டார்.
பெஸ்ட்டு. அந்த ஃபோனை எடுத்துருவாங்க. அந்த இந்த நாடகத்தெல்லாம் அது பிரச்சனையே. இப்போ நான் படிக்கல அது
அதுக்கு நம்மளை விட்ட டிவி இல்லானேம்மா. நான் இந்த இஞ்சானே வந்திருக்கேன்.
என்ன நீ வைக்கிற கதை?
மச்சாட்ட வந்தேனே.
அவள் தான் பழக்கிற வழக்கம் ஒன்று. ஏற்கனவே சும்மா இருந்தேன். ஏற்கனவே டிவி இல்லை, நம்ம ரெண்டு பேரும் இருந்தோம் நம்ம.
அது சும்மா இருந்த ஒரு ஆட்டம் பார்த்தா சரி, அது பார்க்கத்தான் போகணும்.
சரி, என்ன நாடகம் பார்த்த நீ?
நான் பள்ளி நாடகம் கணவருக்காக
அந்த நாடகத்தால ஆட்களை அழிஞ்சு போகிறான் தெரியுமா உனக்கு?
ஆதி பார்வதியில நாடகம்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உனக்கு சொல்லிடலாம் உனக்கு. அந்த நாடகத்தெல்லாம் பாதி பேர் அழிஞ்சு போகிற தெரியுமா? நடக்கிற நிலைமை உனக்கு. அப்படியே படித்து படிச்சு சொன்னான் ஏற்கனவே உனக்கிட்ட.
அதே நேரம் எனக்கு பொழுதுபோக்குமான இதுலேயே கொஞ்சம் மூளையை கொடுத்து சிரிக்கேன்.
நீ பார்த்து வேலைன்னா இப்போ சாப்பாடு இல்லை, எனக்கு பசிக்குது உண்மையா. மற்ற இப்போ நாளைக்கு 12 மணிக்குள்ளே ஃபீஸ் கட்டணும் சொல்லித்தேன். இப்போ வேலை தான் வந்துருக்கு நாளைக்கு
நான் வருவேன் நாளைக்கு ஞாயிற்று வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை நாடகம் உனக்கு.
ஓ, நான்
நாடகத்தில் கதை வைக்கப்படாது நீ வருது.
எனக்கு கொஞ்சம் ஞாயிற்றுக்கிழமையில கொஞ்சம் ஓய்வாக இருக்கிறேன்.
ஞாயிற்றுக்கிழமை ஸ்கூல் திறப்பாங்களா?
இல்லை,
அந்த காலையில் நாளைக்கு நீ வெளியாக வாரா, காலையில் 8 மணிக்கெல்லாம் நீ வாரா சரியா?
நான் வருவேன்.
இல்லாட்டி என்னோட வா போ, போய்த்து அதோட காசு எடுத்துட்டு வா.
ஓ, நான் வருவேன் வருவேன்.
வருவானே. சரி இப்போ நான் போய் அப்போ இப்போ மரியாதையோட வந்துரு, வீட்டை வந்துரு, வீட்டை நிற்காத.
ஆ போங்க.
இப்போ தெரியும் தானே? இப்போ தான் ஒன்று குழப்புறாள்.
விளம்பரத்தில் இந்த நாடகம் பார்த்தது போட்டு 2 மணிக்கு பிறகு அமெரிக்க பெயரான் சாந்தி அந்த படம் பார்க்கணும். நான் கொஞ்சம்தான்
உனக்கு சொல், உனக்கு கதைக்கலாவா? இதுக்குள்ளே கடை அப்படி நாடகத்துக்குள்ளே. அந்த கையில் நான் இப்போ நீ என்னுடைய வா போ, எலும்பு எலும்பு.
அது படம் நாடகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் ஒரு சொட்டு தான், சொட்டு தான், ஒரு சொட்டு சொட்டு தான், கொஞ்சம் தான்.
இல்லை இல்லை எலும்பு போ, எலும்பு எலும்பு வா போ.
வா
போ நட, நான் பார்த்துட்டு வருவேன்.
வாங்க போ.
இல்லை நான் ஒரு சொட்டு தான் பார்த்து வருவேன். கொஞ்சம் தான்
என்ன நீ இதுக்கு உள்ள அடிக்ட் ஆகி கிடக்கா?
மர எனக்கு மூடு பார்க்க கூட நான் எல்லாம் சமைச்சு வச்சு போட்டான் வந்தேனா
என்ன சும்மா அடிச்சு கொண்டு இருக்கா? நான் போறேன் எனக்கு கேள. அந்த கால நாளை இனி வாரா ஸ்கூலுக்கு வா.
சமைச்சு போட்டு தான் வந்தேன். போ நட. நம்ம இது நான் ஒன்றது ஒன்றையும் கொண்டு சாப்பாடெல்லாம் சமைச்சு போட்டு தந்திருக்கேன்.
அந்த கால நாளைக்கு வா. இப்போ நீ எழும்பிட்டு வா, நான் போறேன்.
நான் வருவேன் வருவேன் கட்டாயம் வருவேன்.
வா வா
நான் வருவேன்.
மாமா.
எங்கே வருமா தரையில்?
இங்க அம்மா கூட்டிட்டு வரேன் நான். அவ எங்க அங்க முழு வீட்டு அங்கே ஃபுல்லா வாராங்க இல்லை
கடவுளே, எங்கே என்ன ராவு? அது தம்பி நீ சொன்னா நம்ப மாட்டா. முந்தினா தாவல் உடுப்ப நான் தான் கழுவுனேன்.
பார்த்தீங்களா? எனக்கு உண்மையை சாப்பாடு இல்லை. அது அடிக்ட் ஆகிட்டா அந்த நாடகத்துக்கு.
நீ சொல்ற சாப்பாடுன்னு சொல்லி முந்தினாத்து போகிறேன்.
ஆ
ஏங்கி கத்துறாள் தலையில் அடிச்சு அடிச்சு நாடகத்தில் வர சாந்தி வர செத்து போய் தலான்ட்டு.
ஏ
நான் நினைச்சேன் சாந்தி நம்மளை எதிர் விட்டு சாந்தி எதிர்ப்பு தலான்னு நான் பதறி அடிச்சு விழுந்து ஓடி சொன்னால் நாடகத்தில் வர எதிர்ப்பு தலாம்.
கடவுள், அது ஃபுல் அதான் ஃபுல்லாகவே அடிக்ட் ஆகுது. நான் இப்போ சார் ஒரு கோல் எடுக்கல சொன்னார், தம்பி அம்மா கூட்டிட்டு வாங்கண்டு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்ண்டு.
ஆ ஆ ஆ
இப்போ நான் சொல்லி தான் வந்தேன். நான் சொல்லிட்டு வர அடுத்த நாள் போனேன்.
ஆ
நான் போயிட்டு கோல் அடிக்கணும், ஃபோன் தூக்குறா இல்லை, ஃபோனை ஃபுல்லாக ஓட்டு போட்டு.
முந்தினாத்து நாடகம் பார்க்கல குறுக்கால நான் டீ ஒன்றுக்கு தெரிஞ்சுட்டால் செம்பால் ஓடிச்சு.
ஆ
நான் ஒன்று கேட்கிறேன் நம்பி சோறெல்லாம் இப்போ நானே சமைச்சா என்ன பழகிட்டேன்.
எனக்காச்சும் பரவாயில்ல, உங்களுக்கு என்ன நிலைமை என்ன?
கடவுளே, நம்மளை நான் யோசிக்க நிற்பான். பைத்தியங்க பைத்தியம் ஆயிட்டாங்க.
ஆனால் ஓ எந்த நேரம் பார்த்தாலும் உங்களோட வீட்டு அவங்க அம்மா வாரு.
அது என்னன்னு சொல்கிறேன் தம்பி, அவங்க அடித்தாயிட்டாங்க. மற்ற அவன் நாடகக்காரனே சரியா சனிக்கிழமை பின்னேரம் வந்து சரியா எப்படி பின்னுக்கு முதுகுல குத்த போறான் முடிக்கானு.
ஓ தொடருமாண்டு, ஓ தொடருமாண்டு.
இதை பார்த்தா அவள் எங்கே சமைக்கிற, கையும் மூடாது காலும் மூடாது, பரவாயில்ல பாடு.
அடுத்த திங்கக்கிழமை எடுத்து கிடக்கும்.
அது நம்ம ஒன்றும் செய்யலாம் தம்பி. அது இவங்களோட டீம் அப்படியே 7 அடி பேர் இருக்காங்க.
ஓ 7 8 பேர் ஆக்கள். ஆனால் நம்ம உங்களோட வீட்டுனா அம்மா மட்டும் தான் காட்டுறாங்க, மற்ற ஆக்கள் நைட் டைமில் வார போல என்ன.
இரவையில் பார்த்தீங்கன்னா தியேட்டர் தானே.
ஓ
ஆமாம், கதை இங்கே வாட்டும். நம்ம வந்தால் நம்மளோட வாட்டில் போகலாம். மேம்பதி நான் போகிறேன். நான் 6 பேரான பொண்டாட்டி ரெண்டா சோறு ரெண்டு செஞ்சிருவாள். அதெல்லாம் வண்டி இல்லை. சோறு சோறு போட்டிருக்கும் உடனே சரி இவன் எடுத்து குடிக்கிறான்.
ஒன்று இது ஒரு அழகா? ஆ அழகா
அதுக்கு என்னடா அம்பி பழகிட்டேன், நான் பழகிட்டேன்.
அதுக்கான நான் இப்போ வளர்ந்து வர பொடியன் தானே, பார்த்துக்கொள்ள தானே வேணும்.
வளர்ந்தவர் ஓடி உன்னைய கொஞ்ச நாள் கூடி நகை எடுத்து போடுவாங்க. அதை நான் சொல்லுவேன்.
ஆ நான் போக மாட்டேன். ஆனால் உண்மையா அந்த நாடகத்தெல்லாம் உலகம் அழிஞ்சிரு தெரியுமா? ஏன்னா
அது என்னன்னு சொல்கிறேன் வருவேன். இப்போ நாடகத்துக்காரன் அப்படின்னு சொன்னால் வந்து அவன் காசுக்காண்டி சும்மா ஷாவர் ஆட்டத்தை வச்சு நடிச்சு விட்றானு.
அவனை காசுக்காண்டி காசுக்காண்டி ஓ
இது நம்மடால் தெரியானே நம்புறாங்க.
உள்ள அடிக்காய். ஓ
அவனில் இன்றைக்கு நாடகத்தை நடிச்சு போட்டு நாளைக்கு மச்சான் மச்சான் கூடி தெரிவான கையை போட்டு காய்ச்சி.
அதான்
இவங்க உன்னோட நீ இப்போ வச்சா உன்னை கண்ணில் காட்டேரா.
ஓ அது என்ன கேசுண்டா இப்போ கிட்ட இல்லை, அம்மாவுக்கு நடந்த சம்பவம் தான்.
ஆ
என்னடா ஃபுல்லாக அவக்கு ஏதோ அடிக்ட் ஆன மாதிரி அதே கேரக்டருக்கு அப்படி வெயிட் ஆகும்.
ஆ சரி,
ஓ போயிட்டு என்ன இது எனக்கு அடிக்க வராமா
இதை சொன்னா அவள் நித்திர தூக்கத்தில் கத்துனாள், கத்து சாந்தி சாந்தி. நான் பயந்து போயிட்டேன் ரெண்டு கடவுளே. தம்பி என்னன்னு சொல்ற, அது வந்து நீ சொன்னா நம்ப மாட்டேன்.
கடவுளே. ஆ உண்மை. ஓ
இந்த கரண்ட் போனா ரீலோட் போனான்ற பாடு போயிடும்.
ஆ அது அம்மா அடிக்கடி என்ன காசு எடுத்துட்டு வரேன் உங்களை.
நான் என்ன ஓ காய் எடுத்து வரேன், இனி அவங்கள மாத்தேடா, நீங்கள் விடுங்க, அவங்கள பாட்டில் கிடக்கட்டும். சரி நீங்கள் போயிட்டு வாங்க, நான் பாரேன்.
சரியா? ஆ சரியா.
சரியா, நாளைக்கு கூட்டிட்டு போங்க ஆளை.
ஓ ஓ ஆ வந்தான் எடுக்காங்க அவளுக்குள்ள.
சரியா?
சரி ஆ.
ஆ சரி சரி சரி. அனைவருக்கும் வணக்கம், நான் மிது.
நான் ரதி.
நான் சாணு.
ஓகே, அதாவது இந்த காணொளி என்ன விஷயம்னு சொன்னால், இது வந்து எல்லார வீட்லேயும் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இந்த நாடகம். என்ன சொன்னோம்?
ஓ சீரியல்
அதாவது என்னது சொல்ற? ஓ அதாவது சீரியல். Okay, serial. இந்த சீரியலுக்கு வந்து எல்லார வீட்லேயும் அடிக்ட் ஆகிருப்பாங்க. அந்த சீரியலுக்கு அடிக்ட் ஆனவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க, எங்களோட வீட்டையும் இப்படி இப்படி தான் சம்பவம் நடக்குதுண்டு. அதாவது மக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களோட வீட்டு எங்களோட அம்மா அதாவது ரீலோடரா நாளைக்கு முடிய போகணும்னு சொன்னால் இன்றைக்காக இருந்துருவாங்க.
போட்டுரு
ரீலோட போடு, ரீலோட்டர் போடு, ரீலோட போடு. அதே மாதிரி நிறைய பேர்ரா அந்த நாடகத்துக்கு வந்து அடிக்ட் ஆகிட்டாங்க. அவனை நாடகத்துக்காரனே சரியாக வந்து பிளானா சனி ஞாயிறு இனி வார ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை வந்து சரியான ஒரு முறையில் வச்சு முடிப்பானு.
முடிப்பேன்.
இதை பார்த்தா நம்ம நாங்கள் பைத்தியம் முடிச்சுட்டேன். ஐயோ,
அந்த 2 நாளும் என்ன நடக்க போகுது என்ன நடக்க போகுதுன்னு யோசிச்சு தெரிப்பேன். அதாவது
முதல் ஜோக்கு நாடகம் முடிக்குமா?
நிறைய பிடிக்கும்.
எவ்வளோ பாதிப்பீங்க நாடகம்? என்ன நாடகம் பாதிப்பீங்க?
நாங்கள் ஆதி பார்வதியில் நாடகம் பார்த்துக்கோம், பள்ளி நாடகம் பார்த்துக்கோம், கணவருக்காக பார்த்துருக்கோம்.
உண்மையிலே இந்த கணவருக்காக இந்த நாடகம் உண்மையிலே ஒரு வேற லெவல் நாடகம்டா. நான் கிட்டத்தட்ட 2008-9ஆம் ஆண்டு அந்த நாடகம், அந்த பாட்டு ஒன்று தெரியுமா, கணவருக்காக.
ஓ
அந்த நாடகத்தை வந்து நான் சின்ன டிவியில் பார்த்தேன். நான் எங்கிட்ட அந்த விஷயம் கிடையாது சின்ன மாக்கட்டை தாயோ நீங்கள் பார்த்து.
நாங்கள் எல்லாமே
அதாவது முதல்ல அந்த டைமில் மக்கள் உண்மையில பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு 10-15 வீட்டுக்கு சேர்த்து ஒரு டிவி இருக்கும். அங்கே வந்து எல்லோரும் சேர்ந்துருந்து நாடகம் பார்ப்பாங்க. அதெல்லாமே சந்தோஷமாக இருக்கும். ஆனால் வந்து நாடகத்துக்கு அடிக்ட் ஆகாதீங்க. என்ன சொல்கிறீங்க? ஆனால் படம் பாருங்க, படம் பார்த்தா திரைப்படமாக அதை முடிச்சிடுவோம். அந்த நாடகம் வந்து என்ன சொன்னால் மைண்டுக்கு வேலை. நீங்கள் யோசிப்பீங்க, இன்றைக்கு என்ன யோசனை வந்தா என்னடா அந்த நாடகம் எப்படா முடியும், அவன் குத்துவானோ, இவள் வருவாளோ, இவள் தப்பிடுவாளோ, அப்பா எவ்வளோ டென்ஷன்.
ம்
அதுக்கான இந்த மக்கள் இந்த நாடகத்தை க்ரியேட் பண்ணாங்க. உண்மையிலேயே இந்த காணொலி பிடிச்சிருந்தா இந்த காணொலி பற்றி பதிவுகளை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோவை முடிச்சுக்கொள்ளலாம்.
முடித்து கொள்ளலாம்.
மற்றொரு காணொலியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றோம். நன்றி, வணக்கம்,
பாய்.
வணக்கம் பாய்.
பாய்.